படி என்று சொல்லுவது திராவிட மாடல் அரசு, ஆனால் பானையை பிடி என்று சொல்வது விஸ்வகர்மா யோஜனா ஒன்றிய மோடி அரசு. 45,000 கோடி வாங்கிவிட்டு 10 ஆண்டு காலமாக பதுங்கி இருக்கிறானே நிராவ் மோடி, மெகுல் ஜோக்சி, விஜய் மல்லையா, ஒருத்தன் 15,000 கோடி கடன் வாங்கிட்டு ஓடிட்டான் வைர வியாபாரி நிராவ் மோடி. 10 ஆண்டு காலத்திலே இவர்களில் ஒரு 10% ஒரு 4,500 கோடி திரும்ப பெற்றிருப்பீர்களா? அவர்களை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி என்ன ஆயிற்று? என்ன உங்க பொருளாதாரம்? BSNL 80 விழுக்காடு வித்தாச்சு. நம்ம வட மாநிலத்தில் இருக்கிற ட்ரெயின்ல பாதி ட்ரெயின் வித்தாச்சு. நமக்கு சொந்தமா ஏரோப்ளேன் இருக்கான்னா கிடையாது, ஏரோப்ளேன் கிடையாது, எல்லாம் டாடா இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்கள் பாழாகி இருக்கிறது. கட்சிக்கு அப்பாற்பட்ட நடுநிலையாளர்களுக்காக நான் பேசுகிறேன். பொருளாதாரத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கி இருக்கக்கூடிய மோடி அரசு. மோடி அவர்களே, பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களே, 5வது முறையாக வந்திருக்கிறீர்கள். வாருங்கள், தமிழ்நாட்டுக்கு வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள், வரவேற்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு முறை நீங்கள் வருகிற பொழுதும் அந்த பகுதியில் உங்களுக்கு ஒரு 5000 வாக்குகள் சரியும் என்பதை மட்டும் தயவு செய்து மனதிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 3 மாதத்துக்கு முன்புதான் அங்கே வெள்ளம், பேரிடர், நூற்றுக்கணக்கிலே மடிந்து போனார்கள். ஆடு மாடுகள் எல்லாம் இறந்து போய்விட்டது, வீடுகள் இடிக்கப்பட்டது. வந்து இறங்கிய பாரத பிரதமர், நாங்கள் கேட்ட 37,000 கோடியில் இதோ 3000 அல்லது 300 தருகிறேன் என்று கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு ஆறுதல் கூட சொல்லாத இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர், ஒரு ஆறுதல் சொல்லாத பிரதமர் அவர்கள். எனவே உங்கள் வருகையை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இதோ திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை சொல்ல வேண்டும். அதை தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக இந்தியாவை BJP ஆளாத மாநிலங்களை, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை வஞ்சித்த, புறக்கணித்திருக்கிற, உரிமைகளை பறித்திருக்கிற, மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய அரசு, பிரதமர் மோடி அரசை விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் இரண்டாவது இடம். அந்த மோடி அரசுக்கு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்த பொழுது அவற்றை குனிந்து தவழ்ந்து கும்பிட்டு, இந்த சட்டம் விவசாயிகளுக்கு நல்லதா இல்லையா, இஸ்லாமியர்களுக்கு இது பாதுகாப்பா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் மக்கள் விரோத சட்டங்களை கும்பிட்டு வரவேற்ற இரட்டை வேடம் போடுகிற தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிற எடப்பாடி அதிமுகவை விமர்சிக்க வேண்டும். சொல்லுகிறாரே, பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை என்று புலம்பி இருக்கிற மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, இந்தியாவிலேயே 62% பெண்கள் படிக்கிறார்கள் என்றால் அது அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்துகிற தமிழ்நாட்டில் 5 லட்சம் பேர் மாதம் 1000 ரூபாய்.
2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எங்க வீட்டுக்கு வேலை செய்யறவங்களோட பிள்ளைங்களை பார்த்து, என்னம்மா உன் பிள்ளை படிச்சிருக்கா? படிச்சிருக்கு, +2 படிச்சிருச்சு, என்ன மார்க்? 80%, 90%. ஆனா காலேஜுக்கு போக வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? அம்மா உன் பிள்ளை என்ன பண்ண, 2 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணுச்சு, ஆனா இப்ப காலேஜுக்கு போகுது. எப்படி நீ படிக்க வைக்கிற? நான் படிக்க வைக்கிறேனா? அப்ப வீட்டுக்காரர் இல்ல இல்ல, எங்க வீட்டுக்காரர் படிக்க வைக்கிறாரா? அவங்க பெரியப்பா ஸ்டாலின் படிக்க வைக்கிறாரு. மாதம் 1000 ரூபாய் என்று 5 லட்சம் பெண் குழந்தைகளுக்கு. மனசாட்சியோடு பாரத பிரதமர் பேச வேண்டும். நீங்க இப்ப என்ன சொல்றீங்க விளம்பரத்துல? சார் டாய்லெட் கட்டின, தண்ணி குழா போட்ட, இதெல்லாம் வந்து எல்லா ஊர்லயும் நடக்கிறது. இந்தியாவில் முதல் முதல்ல குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்த தலைவர் யார் தெரியுமா? எங்கள் ஐயா கலைஞர் என்பதை மறந்து முடியாது. இந்தியாவில் முதல் முதல்ல பொது சுகாதார நிலையம் கொண்டு வந்த ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் யார் தெரியுமா? எங்கள் ஐயா, எங்க குலதெய்வம் கலைஞர் அவர்கள். நீங்க என்னடா செஞ்சீங்கன்னா டாய்லெட் கட்டது, தண்ணி கூடா கொடுத்தது, இதுவா? நான் சொல்றது the first of its kind in India. இந்தியாவில் மாதம் 1000 ரூபாய் பெறக்கூடிய புதுமை பெண் திட்டம் இருக்கிறதா சொல்லுங்கள். இதோ ஜிஎஸ்டி வந்ததற்கு பிறகு பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொன்னீர்களே, ஓடியதா? ஆடிக்காரின் விலையை குறைத்தீர்கள். அட பாவிகளே, கடலை முட்டாய்க்கு வரி குறைங்க, காஞ்சிபுரத்திலே இருக்கிற கைத்தறி துறைக்கு ஜிஎஸ்டியை குறையுங்கள், விவசாய விளைபொருட்களுக்கு ஜிஎஸ்டியை குறையுங்கள். எத்தனை முறை மாநிலங்களவையிலே என் பாசத்திற்குரிய சகோதரர் திருச்சி என் சிவா முழக்கமிட்டிருப்பார். ஏழை வறியவர்கள் இவர்களுக்கு அந்த ஜிஎஸ்டி சாதகமாக இருக்கிறதா சொல்லுங்கள். அதை தொடர்ந்து பண மதிப்பிழப்பு, இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் சரிந்திருக்கிறது. என்ன பீத்திக் கொள்கிறார் பிரதமர்? எழுதுவது ஹிந்து பத்திரிகை. உங்கள் ஆட்சியில் பணவீக்கம் அதிகம், ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் பணவீக்கம் குறைவு சொல்லுவது ஹிந்து பத்திரிகை. தோழர்களே, பொருளாதாரத்தில் தமிழக அரசு திராவிட மாடல் அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் மாறாக அதோ ஒன்றிய அரசு வீழ்ந்திருக்கிறது. பேசுகிற சபாபதி மோகன் கெமிஸ்ட்ரி படிச்சு பிஹெச்டி பண்ணி ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரா வந்திருக்கோம்ல, இதான் அவனுக்கு ஆத்திரம். என்னடா கருப்பா இருக்கிறவங்க படிச்சு வீசி ஆயிட்டானே, கருப்பா இருக்கிறவங்க இன்னைக்கு கெமிஸ்ட்ரி பிஹெச்டிங்கிறானே, அதனால அப்படியே விஸ்வகர்மா யோஜனான்னு போடு, அவனை மீன் பிடிக்க சொல்லு, அவனை பானை செய்ய சொல்லு, உண்டா இல்லையா? நான் பிஜேபி சார்ந்த நண்பர்களை கேட்கிறேன், நீ நாளைக்கோ நாளைய மருதினவோ கூட்டம் போட்டா what is Vishwakarma Yojana சொல்லு.
கேட்டா இது குலத்தொழில் கிடையாது, யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மதிப்பிற்குரிய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களே, தொலைக்காட்சி விவாதங்களிலே கோபத்தோடு என்னிடத்திலே சொல்லுவார்கள், யார் வேண்டுமானாலும் சொல்லுவார்னா. நான் அவனை பார்த்து கேட்டேன், அது கேட்டது தப்பு, நீங்க அதை ஒத்துக்க மாட்டீங்க. ஓ பையனை அனுப்புயான்னு கேட்டேன், ஓ பையனை மீன் பிடிக்க அனுப்புவியா? அதுக்கப்புறம் இரவு நிகழ்ச்சி முடிஞ்சு அவர்கிட்ட நான் சாரி சொல்லிட்டேன். நான் இப்படி சொல்றேன், என் பையனை அனுப்புவானா? கடன் வாங்கி என் பையனை மீன் பிடிக்கிறதுக்கு அனுப்புவானா? என் பேரனை அனுப்புவானா? சொல்லுங்கள் தோழர்களே, யார் யாரெல்லாம் அந்த தொழிலை செய்கிறார்களோ அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் விஸ்வகர்மா யோஜனா. புதிய கல்விக் கொள்கை, 8வது 10வது பரீட்சை, நீட்டு கியூட்டு பொது நுழைவுத் தேர்வு. அனிதா என்ற பெண்ணை தொடர்ந்து 23 பிள்ளைகள் மடிந்து போயிருக்கிறார்கள். பெண்களின் பாதுகாப்பை பற்றி புலம்புகிற மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, என்ன செஞ்சு கிழிச்சிங்க சொல்லுங்க? கல்விக்கு என்ன செஞ்சீங்க? அதை தொடர்ந்து மருத்துவம். இதோ இன்றைக்கு இந்த மாலை முரசு பத்திரிகையிலே வந்திருக்கக்கூடிய இந்த விளம்பரத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை மட்டும் நீங்க போய் சொன்னீங்கன்னா போதும். 1 கோடி பேருக்கு. இப்ப நீங்க நகரத்துல உங்களுக்கு தெரியாது, நான் இருக்கிற சோபரி கிராமம் 400 பேரு, 200 பேருக்கு மேல பிபி பார்த்தாச்சு, 50 பேருக்கு மேல சுகர் டெஸ்ட் பண்ணி மாத்திரை கொடுக்கறாங்க. ஒரு 20 பேருக்கு நடக்க முடியல, அவங்களை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு ஆள் கிடையாது. சொந்தக்காரங்க இருந்தா கூட கடந்துட்டு போகுது, இது நடந்து என்ன பண்ண போகுதுன்னு. ஆனா அவங்களுக்கு பிசியோதெரபி, எக்ஸசைஸ், மருந்து மாத்திரை கொடுத்து இந்தியாவில் 1 கோடி பேருக்கு மக்களை தேடி மருத்துவம் செய்திருக்கிற அரசு திராவிட மாடல் அரசு. நீங்க என்ன பண்ணீங்க? ஆயுஷ்மான் பாரத். நீங்க தொலைக்காட்சியை திறந்தாலே அமரா மேரா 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 நாடு மேரா மந்திரி புதுசு புதுசா சொல்றாரு, ஒவ்வொரு திட்டமா சொல்றாரு. ஆயுஷ்மான் பாரத்னா என்ன தெரியுமா? ரமணா படம் ஞாபகம் இருக்கா? செத்தவனுக்கு செத்தவனுக்கு அங்க வைத்தியம் பார்க்கறது ஆயுஷ்மான் பாரத். நான் சொல்லல, ஒன்றியத்தினுடைய தலைமை கணக்காயர் சொல்லுகிறார். சார், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேரு, ஒரே ஆதார் கார்டு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மொபைல் நம்பரு. அம்பத்தூர் ஹாஸ்பிட்டல் அதே நோயாளி இருப்பான், வில்லிவாக்கத்துல இருப்பான், பெரம்பூர்ல இருப்பான், 3 இடத்துல இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கான். 7 லட்சம் கோடி இதனால் நஷ்டம் என்று சொன்னது உங்கள் அரசு. ஆயுஷ்மான் பாரத் நீங்க இங்க மக்களை தேடி மருத்துவம். நான் ஒன்றை கேட்கிறேன் நடுநிலையாளர்களை, சார் 2.5 வருஷம் ஆட்சியில போய் பாருங்க, கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை. என் உறவினர்கள் 2 பேரை அப்போலோவுக்கு போகாதீங்கன்னு சொல்லி நானே கொண்டு போய் சேர்த்தேன். உள்ள போய் பார்த்தா பிரமிப்பா இருக்கு சார். அப்போலோவை காட்டிலும் 10 மடங்கு அங்கே அருமையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. 2.5 வருஷத்துல 400 கோடி ரூபாயில கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை.
கல்விக்கு ஒரு நூலகம் மதுரையில், ஏறு தழுவுதல் அரங்கம், கிளாம்பாக்கத்திலே போக்குவரத்து பேருந்து நிலையம். சார், 2 வருஷத்துல 400 கோடி ரூபாயில 4 திட்டம் கொண்டு வந்திருக்கோம். உங்களால ஒரு எய்ம்ஸ்ல ஒரு கல்லுக்கு மேல அடுத்த கல்லை உங்களால வைக்க முடிஞ்சதா? வெக்கமா இல்லை? வெட்கமாக இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நண்பர்களை கேட்கிறேன். 4 கட்டடம், 400 கோடி 500 கோடி நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். ஆனால் உங்களால் ஒன்றை செய்ய முடிந்ததா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒவ்வொரு துறையிலும், கல்வியில், மருத்துவத்தில், பொருளாதாரத்தில், விவசாயத்தில், விளையாட்டு மேம்பாட்டு துறையில், ஆன்மீக துறையில், இந்தியாவிலேயே பக்தர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு மாநிலம் என்ன தெரியுமா? அது என் சகோதரன் நம்முடைய சேகர் பாபு அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற, நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற இந்த மாநிலம் தான். சார், எந்த சிவராத்திரியில ராத்திரி 10 மணிக்கு எம்ஜிஆர் படமா, ஜெயலலிதா படமா, ஜெய்சங்கர் படமா, 2 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் சினிமா பார்க்கலாமா நினைப்பா. அன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 100க்கும் மேற்பட்ட கோயில்ல கலை நிகழ்ச்சிகள், பண்பாட்டு நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம், கவியரங்கம், சொற்போர் இதெல்லாம் நடத்தி எல்லாரையும் கோயில்ல உட்கார வச்சு அழகு பார்த்த இந்து சமய அறநிலையத்துறை மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர். சார், 120 வெள்ளித்தேர் ஓடுது, 50 தங்கத்தேர் ஓடுது, 10,000க்கு மேற்பட்ட சிவாச்சாரியார்கள், ஆச்சாரியார்கள், பூசாரிகள் எல்லாருக்கும் சம்பளத்தை அள்ளி கொடுத்தாரு அமைச்சர் சேகர் பாபு. நம்முடைய வணக்கத்திற்குரிய தலைவர் மாண்புமிகு அண்ணன் தமிழ்நாடு முதல்வருடைய வழிகாட்டுதலோடு எல்லா கோயிலும் இன்னைக்கு பாருங்க, எல்லா இடத்துலயும் நீர்மோர் 40 கோயில். 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து புறப்பட்டு, அது சென்னையில் இருக்கிறது எல்லா ஊருக்கும் கொண்டு வரணும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் கோயிலுக்கு போகணும்னா இலவசமா கிட்டத்தட்ட மாசத்துக்கு 400 பேர் 500 பேர் எல்லா செலவையும் ஏற்பது யார் தெரியுமா? அறநிலையத்துறையே ஏற்கிறது என்ற அற்புதமான திட்டம். நீ என்ன ஒரு ராமர் கோயிலை கட்டிட்டு நீ என்ன நினைச்சியா? ராமர் கோயில் அப்படி இந்தியாவே தலைகீழ புரண்டுடு நினைச்சியா? அதை விட 100 மடங்கு ஆன்மீகத்தை பக்தர்களை கட்டி காப்பாற்றுகிற திராவிட மாடல் அரசு மாண்புமிகு சேகர்பாபு அவர்களுடைய அவருடைய திறமையாகும். விளையாட்டுத் துறையிலே பாசத்திற்குரிய என் அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் கேள்விப்பட்டதுண்டா? கேலோ விளையாட்டு கேள்விப்பட்டதுண்டா தோழர்களே? கிடையாது. கேலோ விளையாட்டு முதற்கொண்டு இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு என்று சொன்னால், சென்னை என்று சொன்னால் ஸ்போர்ட்ஸ் ஹப், விளையாட்டுத்துறையினுடைய தலைநகரம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த இளைஞர்களை உருவாக்கி அவர்களை ஊக்குவித்து பரிசு தந்து நேரம் அவரே போய் பாராட்டி அவர்களை சால்வை போட்டு நிதி கொடுத்து இன்றைக்கு அற்புதமாக அந்த துறை மட்டுமல்ல, அதை விட பெருமைக்குரிய நான் முதல்வன் திட்டத்தின் கீழே வரக்கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சியில் 20 லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறோம். நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசின் சாதனையை சொல்லுங்கள். அதற்கு நேர் எதிராக தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கக்கூடிய BJPயினுடைய அக்கிரமத்தை சொல்லுங்கள், மக்கள் விரோத சட்டங்களை சொல்லுங்கள். இந்த சட்டங்களை எல்லாம் கும்பிட்டு ஏற்றுக்கொண்ட அதிமுக அரசு, எடப்பாடி அரசு, மன்னிக்க முடியாத தோழர்களே. விவசாயிகளின் சட்டத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை சொன்னீர்கள். குடியுரிமை சட்டம் விளக்கமாக பேச இருக்கிறார், நானும் அதை கேட்க இருக்கிறேன். குடியுரிமை சட்டம் அதனால எந்த பாதிப்பும் இல்லை, ஆதரிச்சீங்கடா பாவிங்களே. இந்த சட்டத்துக்கு உயிர் தந்ததே நீங்கள் தானே. நீ உயிர் கொடுக்கலன்னா செத்தே போயிருக்குமே இந்த சட்டம். யோசிச்சு பாருங்க. எல்லா சட்டங்களையும் ஆதரித்து தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கக்கூடிய அதிமுக, மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு துணை நின்ற துரோகம் செய்த தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, இவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்ட வேண்டும். எனக்கொன்றும் நம்பிக்கை இல்லாமல் அல்ல, ரொம்ப கோவப்படுறலாம் நினைக்காதீங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் குறைந்தது 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். ஆனால் இந்த முறை நாம் தரக்கூடிய அந்த ஓங்கி அந்த ஆணவத்திற்கு, ஒரு கட்சிக்கல்ல, ஒரு தலைமைக்கல்ல, வெறுப்பு அரசியலுக்கு. இந்தியா என்பது எவ்வளவு அழகான நாடு தெரியுமா? உலகம் போற்றுகிற நாடு. The splendid individualism, பிரத்யேகமான தனித்தன்மை. சார், 85-90 கோடி இந்துக்கள், 20 கோடி இஸ்லாமியர்கள், 10 கோடி கிறிஸ்தவர்கள், 5 கோடி சீக்கியர்கள், 75 வருஷமா சந்தோஷமா சண்டை போடாம வாழ்ந்துகிட்டு இருக்கானே. அதோ அமெரிக்காக்காரனுக்கு, கனடாக்காரனுக்கு, இங்கிலாந்துக்காரனுக்கு என்னடா சுதந்திரம் வாங்கி இன்னமும் 1 லட்சம் பேர் கூட சாகல, சண்டை வரல, கலவரம் வரல நினைக்கிறானே. அதுதான் இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை, வேற்றுமையும் ஒற்றுமை, பன்முகத்தன்மை, பிரத்யேக தனித்தன்மை. அதை சிதைத்து சின்னாபின்னமாக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி அரசுக்கு நாம கொடுக்கிற நோட்டாவுக்கு கீழே வாங்கணும். ஏன் நான் இதை சொல்ல தெரியுமா? இதே சென்னையில ரொம்ப கோபமா பேசினாரு. யார் தெரியுமா? JP Nadda. பெரும்பாலும் அவர் அப்படி பேச மாட்டாரு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது சொன்னார், திமுகவை நான் ஒழிக்காமல் விட மாட்டேன். இதைத்தான் மோடி சொல்லிட்டு இருக்காரு. இதை சொல்ல சொல்ல திமுக தான் விரோதி. இன்னைக்கு முழு அர்ச்சனை கேட்டீங்களா காலையில பேச்சு, ஹமாரா பரிவார் அப்படின்னா என் சொந்தங்களே. யார் உனக்கு சொந்தம்? யார் சொந்தம்? சொந்தம்னா என் வீட்டுல பிரச்சனை நடக்குதுன்னா வந்து கேட்கணும், உதவி பண்ணணும். ஹமாரா பரிவார் என்று சொல்லக்கூடிய திமுகவை விமர்சிப்பது. JP Nadda சொன்னார் சென்னையில், திமுகவை தூக்கி எறிவேன் என்று சொல்லுவார். மிஸ்டர் நட்டா, நோட்டாவுக்கும் கீழே இந்த முறை உங்களை வாக்குகள் வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களை தள்ளுவோம். வெறுப்பு அரசியலுக்கு முடிவு கட்டுவோம். துரோக அரசியல் அதிமுகவுக்கு பாடம் புகட்டுவோம் என்று சொல்லி.